வணக்கம் மக்களே. நம்ம மக்களுக்கு வந்து ஏமாந்து ஏமாந்து நிறைய பழகி போச்சுங்க. அதாவது ஒரு ஏமாற்றம் அடையிறது அதில் வந்து ரெண்டு ரகம் இருக்கும். ஒன்று வந்து ஏமாந்துட்டோம் போச்சு பரவாயில்ல, இதுக்கப்புறம் திருந்தி நம்ம வந்து இதுலேருந்து எப்படி மீண்டு வெளியே வரலாம் அப்படின்னு யோசித்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது. இன்னொரு ரகம்னு பார்த்தீங்கன்னா மீள முடியாத ஏமாற்றம், அதை தாங்க முடியாத ஒரு மனநிலை, பக்கத்தில் யாருக்கும் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டு உயிரை மாச்சிக்கிற இன்னொரு ரகம். இந்த ரெண்டு ரகத்துக்கும் ஒரு காமனான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அதிகமாக ஆசைப்பட்டு நம்மளால் இதை செய்ய முடியும், இதில் வந்து நம்ம இழந்ததை எப்படியாவது விட்டதை பிடிச்சிடலாம் விட்டதை பிடிச்சிடலாம்னு சொல்லி நிறைய பேர் வந்து இதில் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு எம்எல்எம் திட்டம் தான், ஒரு பான்சி ஸ்கீம் தான். என்ன அப்படின்னா my we three ads அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் பற்றி. ஸோ இந்த ஒரு அப்ளிகேஷனை பற்றி ரொம்ப நாளாக என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ஸை சொல்லியிருக்கீங்க, இதை பற்றி பேசுங்க பிரதர், நீங்கள் ஐஎஃப்எஸ் ஆருத்ராலாம் பேசுகிறீங்க, இவன் சின்ன லெவலில் பண்ணுறான், ஆனால் பெரிய காசை ஏமாத்துறான், நிறைய பேர் இதில் நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு நாளும் பல லட்சம் மக்கள் வந்து இதில் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க, தயவுசெஞ்சு இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. இதை பற்றின தரவுகள் நிறைய நான் தேடினேன். ஸோ இதில் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பேசுகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி தெரிஞ்சால் கொஞ்சம் தெளிவாக பேசலாம், நம்ம மக்களுக்கு வந்து தெளிவாக உண்மையை வந்து எடுத்து சொல்லலான்றதுனால பல விஷயங்கள் இதில் வந்து உள்ளே புகுந்து நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டவங்க தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட பேசி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வாங்கி தான் இந்த வீடியோ பண்ணுறோம். ஸோ இந்த my we three add அப்படின்றது போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆருத்ரா ஐஎஃப்எஸ் இதெல்லாம் வந்து என்னங்க கதை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஐஎஃப்எஸ் அப்டேட் நிறைய பேர் வந்து கேட்டு கேட்டு மெசேஜ் அனுப்பிட்டுருக்கீங்க. ஒன்றுமே அப்டேட் இல்லைங்க. ஒரு ஒரு இயரிங்கும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வருது. அந்த இயரிங்கில் நான் பெயிலபிள் வாரண்ட் போட்டது போட்டபடியே தான் இருக்குது. ஆஜராகாதவங்க ஆகாத மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இதில் வந்து அப்பியர் ஆக சொல்லி மெமோவோ இல்லை வந்து சம்மனோ அனுப்புறது அனுப்பிக்கிட்டே தான் இருக்காங்க. இது ஒரு தொடர்கதை தான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பல வருஷங்கள் இது போக போகுது. இவங்களை பிடிச்சாலும் இவங்ககிட்டேருந்து காசு வருமா வராதான்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன், ஒரு நியூஸ் கிளிப்பு, ஒரு சின்னதாக ஒரு பிட்டு நியூஸ் வந்தது. அது என்ன அப்படின்னா, அந்த முகவர்களாக செயல்பட்டாங்க இல்லையா, அவங்க வந்து இவங்களுக்கு இது ஏமாற்ற போகிறாங்கன்னு தெரிஞ்சே முகவர்களை சேர்த்து விட்டு கமிஷனுக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் வந்து ஏமாறுறதுக்கு வழிவகுத்திருக்காங்க. அந்த மாதிரி முகவர்கள் பல பேரை வந்து இப்போ வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அவங்களில் ஒரு நூறு பேருக்கு நாங்கள் சம்மன் அனுப்பியிருக்கோம், அவங்கள வச விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் ஆர்டிகல். இதை வந்து ரொம்ப போன வருஷமே சில மாதத்துக்கு முன்னாடி நம்மளே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஏஜென்ட்ஸு லீடர்ஸுக்கு கீழே வேலை செஞ்ச ஏஜென்ட்ஸை சிலர் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கொண்டு வந்த ஏஜென்ட்ஸை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, விசாரிச்சாங்களா, அவங்க மேலே வந்து ஏதாவது ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா, ஏதாவது காசை மீட்டாங்களா, இல்லை ஏதாவது தகவல் கிடைச்சதா அப்படின்ற எந்த தகவலும் வெளியே கசிவு விடப்படாமலே இருக்குது. அமைதியாக கோர்ட்டில் ஒரே ஆரவாரமாக நடந்துக்கிட்டு இருந்த இந்த வழக்கு இன்றைக்கி வந்து அமைதியாக ஒரு லட்சங்களில் இதுவும் ஒரு வழக்கு அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. ஸோ ஆருத்ரா ஐஎஃப்எஸ்ல இது மட்டும்தான். இன்னொரு நூறு பேருக்கு சம்மன் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அந்த நூறு பேர் யாருன்னு தெரியல, அந்த ஏஜென்ட்ஸ் கிட்ட இருந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. அந்த நூறு பேரில் மேக்சிமமான ஆட்கள் தலைமறைவாக இருக்காங்க. ஸோ இதுதான் ஆருத்ரா ஐஎஃப்எஸ், இந்த இஜாவூர் இது போன்ற நிதி நிறுவன மோசடிகள் மூலமாக வந்து தகவல். இந்த my V three ad, M Y V three ads, இது வந்து ஒரு அப்ளிகேஷனுங்க. இந்த அப்ளிகேஷனில் நிறைய பேர் வந்து நிறைய விளம்பரங்கள் வருது. இதில் வந்து நான் இவ்வளோ ஜெயிச்சிட்டேன், இவ்வளோ வந்து காசு சம்பாதிச்சிருக்கேன், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே டெய்லி ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம், மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், இப்படிலாம் உருட்டுவாங்க. எப்படி இந்த ஆன்லைன் ரம்மி விளையாடினேன், மே டேர் என்னது டேர் குரோர் ரூபாய் ஜெயித்தே அப்படின்னு ஒரு லேடி ஒரு ஒரு கிழவியெல்லாம் வந்து பேசும். அந்த கிழவிக்கு ரம்மி ஸ்பெல்லிங் தெரியுமா, இல்லை ரம்மின்னா என்ன, அதுக்கு விளையாட்டா என்னன்றதே தெரியுமா தெரியாது. ஆனால் அந்த கிழவியெல்லாம் ஆடுக்கு வர வச்சு நான் ரெண்டு கோடி ரூபா ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுக்க வைப்பாங்க. உங்களுக்கு கஷ்டமா இந்த இந்த விளையாட்டை விளையாடுங்க, உங்களுக்கு காசு ஜெயிக்கலாம், இந்த ஆடை பார்த்தாலே உங்களுக்கு வருமானம் வரும், இந்த வந்து நீங்கள் சும்மாவே இருங்க உங்களுக்கு வருமானம் வரும்னா கூட உருட்டுவானுங்க. இந்த திருட்டு பசங்களுக்கு ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, இந்த மக்களை சோம்பேறி ஆக்கி அவங்களுடைய பேராசையை தூண்டி அவங்கக்கிட்ட இருந்து காசை பிடுங்கிறது ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான். இந்த குறிக்கோளுக்கு எப்படியெல்லாம் சைக்கலாஜிக்கலாக இந்த மக்களை வந்து நம்மளால் வந்து ஈர்க்க முடியும்னு கோர்ஸே படிச்சுட்டு வராங்கன்னு தெரியல. இது மிகப்பெரிய மாஃபியா கும்பல் மாதிரி செயல்படுது. இந்த அப்ளிகேஷனுக்கு வரும். இந்த அப்ளிகேஷனில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட் இந்த அப்ளிகேஷனை ஏதாவது ஒரு மீடியம் மூலமாக, ஃபோன் நம்பர்லையோ இல்லை வந்து ஏதோ ஒரு அப்ளிகேஷன் மூலமாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அவங்களே தகவல் அனுப்புகிறாங்க, உங்களுக்கு ஐடி கிரியேட் பண்ணுறாங்க. ஐடி கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து சில டாஸ்க்லாம் கொடுக்குறாங்க. பாஸ் டாஸ்க் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு காசு பாஸ் அப்படின்றவாங்க. என்னங்க டாஸ்க்கு பெரிய பெரிய டாஸ்க்காக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு வீடியோ அவங்க கொடுப்பாங்க, அந்த வீடியோவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை ஃபுல்லாக பார்க்கணும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து முடிச்சிங்கன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஒரு ரூபா அஞ்சு ரூபா இந்த மாதிரி வந்து தரம் பிரித்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஆரம்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டு கூட சில காசு அனுப்புவாங்க, அஞ்சு ரூபா அனுப்புவாங்க, இல்லைன்னா வந்து இந்தாங்க நூறுரூவா நீங்கள் சேர்த்துட்டீங்க, இந்தாங்க உங்களுக்கு நூறுரூபா அப்படின்னு சொல்லி செட்டில் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்னொன்று இதில் வந்து பேசிக் மெம்பர்ஷிப்பு, அப்புறம் silver membership, golden membership, platinum, crown அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மெம்பர்ஷிப்புக்கும் காசு. பேசிக் மெம்பர்ஷிப் அப்படின்றதுல முந்நூற்றி அறுபது ரூபா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில்வரில் மூவாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் மெம்பர்ஷிப்புக்கு ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. இதை வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டாஸ்க்காக ஆரம்பத்தில் கொடுத்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் உங்களுக்கு ரெகுலராக ரெவன்யூ வர மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் முந்நூற்றறுபது ரூபா கட்டுறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தாங்க பார்க்கணும், அந்த ஒரு வீடியோக்கு அஞ்சு ரூபா தான் அப்படின்வாங்க. கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கும். நீங்களும் வந்து ஆட் பார்ப்பீங்க, அஞ்சு ரூபா வரும், அஞ்சு ரூபா வரும். ஒரு இருபது நாள் தொடர்ந்து அஞ்சு ரூபா வருது. இதுவே ரெகுலராக ஆகிடுது அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களும் வேலைக்கு போக மாட்டான், சும்மா வீட்டிலே உட்காந்துருக்கலாம். ஆடு பார்த்தா காசு கொடுக்குறான், நான் ஏன் போய் கஷ்டப்பட்டு உழைக்கணும்? இன்றைக்கி நாயா பேயா ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைக்கிறவங்க கூட ஒரு ரூபா சம்பாதிச்சு அதை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நாக்கு தள்ளுறான்.
இல்லையா? சும்மாவே உட்காந்து உங்களுக்கு வருமானம் வருதுன்னா அதை ஏன் அவன் செய்யாமல் உனக்கு கொடுக்குறான்? இதை யோசிக்கணும்ல நீ. சும்மாவே இருந்தால் ஒரு ரூபா வருதுப்பா, அது ஏன்ப்பா அவன் எடுத்துக்காம உனக்கு கொடுக்குறேன்றான்? அவ்வளோ ஒரு நல்ல மனசு படிச்சவங்களா நம்ம ஆளுங்க கிடையவே கிடையாது. அதாவது இந்த முந்நூற்றறுபது ரூபா மெம்பர்ஷிப் உங்களை கட்ட வச்சு அந்த முந்நூற்றறுபது ரூபாலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு இருபது நாள் முப்பது நாளுக்கு பைசா போடுவான். அதுக்கப்புறமா வந்து இதில் ஒரு குரூப்பில் வேறு ஆட் பண்ணி விட்ருவான். அது டெலிகிராம் குரூப்பாக இருக்கும், இல்லை வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கும். அந்த குரூப்பில் நிறைய பேர் மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பான். ஒரு ஐம்பது நூறு பேர் இருப்பான். அதில் நீங்கள் மெசேஜ் போட முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் போடுவாங்க. கேட்டால் அவங்கெல்லாம் மெம்பர்ஷிப் பிளாட்டினம் வச்சுருக்கவங்க, கோல்டு மெம்பர்ஷிப் வச்சுருக்கவங்க தான் அதில் பேச முடியும், அவங்க தான் எனேபிள் பண்ணுவோன்றவானுங்க. இப்படிலாம் உருட்டுவானுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டேன், இது பாருங்கள் இந்த மாதம் என் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒன்றரை லட்ச ரூபா வந்துருக்குது, நான் வந்து பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணேன், எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து இவ்வளோ வந்துருக்குது, இப்படின்லாம் வந்து அவங்க பாட்டுன்னு ஏதோ ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டு ஏமாற்றிட்டு இருப்பாங்க, உருட்டிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க உள்ளாரவே. இதெல்லாம் ஒரே குரூப்பு. இந்த குரூப்பு என்னன்னா டெய்லி வந்து இதை மாதிரி கான்வர்சேஷனை க்ரியேட் பண்ணி அதை ஒரு பத்து பேரை பார்க்க வச்சு ஆசையை தூண்டுவானுங்க. நம்மளுக்கு தான் கரெக்டாக வருது இல்லை, காசு போட்டுக்கிட்டே இருக்கான் பஸ், அவன் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி வந்து காசு கொடுத்துக்கிட்டே இருக்கான் பஸ், அவன் ஏமாற்ற மாட்டான் பஸ். இந்த மாதிரி அப்ளிகேஷன் பண்ணுறவங்களாம் படித்தவன் படித்தவங்களாம் ஏமாற்ற மாட்டான். இப்படிலாம் வந்து நம்ம மனநிலை இருக்கு இல்லையா, அதை வந்து தெளிவாக பயன்படுத்துவோம். இன்னொன்று, நம்ம இந்த முந்நூற்றறுபது ரூபா கட்டி மெம்பர்ஷிப் வாங்கிடுவோம். நம்ம முந்நூற்றறுபது ரூபா கட்டினது நம்மளுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. நீங்கள் வேணால் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏமாந்த நிறைய பேர் கேளுங்க, அவன் கொடுத்த பத்து லட்ச ரூபா போட்டிருப்பான், பெருசாக தெரியவே தெரியாது. அதை வந்து லாஸ் பண்ணியிருப்பான். அது வந்து ரம்மியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஆன்லைன் கேமாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், பத்து லட்ச ரூபா அவன் தொலைச்சிருப்பான், இல்லை இழந்திருப்பான், அது அவன் பெருசாக தெரியாது. அங்கேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா வந்துருக்கும். ஏ பத்தாயிரம் ரூபா ஜெயிச்சிட்டேன், பத்தாயிரம் ரூபா ஜெயிச்சிட்டேன், ஊர் ஃபுல்லாக வந்து டம்மத்தை அடிச்சுட்டு நான் பத்தாயிரம் ஜெயிச்சிட்டேன் பத்தாயிரம் ஜெயிச்சிட்டேன் ஊர் ஃபுல்லாக வந்து சொல்லி இன்னொரு பத்து பேர் அதில் சேர்த்து எம்எல்எம்ங்க இது பாஞ்சி ஸ்கீம். எம்எல்எம்னா என்ன, பாஞ்சினா என்ன, இதெல்லாம் வந்து தெளிவாக நம்ம இன்னொரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸை பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கேம் அலர்ட்டு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். எஸ்பெஷலி எங்கள் ஊர் வேலூரை சேர்ந்த அந்த ஐஎஃப்எஸ் மோசடி பற்றி நிறைய பேசியிருப்பேன். ஸோ அந்த வீடியோஸை பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஃபைனலி இந்த மாதிரி ஆடு பார்த்தா உங்களுக்கு காசு கொடுக்குறேன். அப்புறம் இன்னொன்று இருக்குது, டாஸ்க்லேயே வந்து யூடியூப் சேனல்ஸ் அவங்க கொடுக்குற யூடியூப் சேனல்ஸில் போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டால் அதுக்கு காசு. அப்புறம் இந்த மாதிரி ஹோட்டல்ஸு, ஃபைவ் ஸ்டார் ரெஸ்டாரண்ட்ஸு, இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ்க்குலாம் நீங்கள் போய் ரிவ்யூ போட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிங்க அப்படின்னா காசு. இது எல்லாத்துக்கும் வந்து காசு அவன் கொடுக்குறான் அப்படின்னா அவனுக்கு எப்படா காசு வருது அப்படின்றத நம்ம யோசிக்கவே மாட்டோம். நம்மளா புரிஞ்சு நம்மளா ஒரு இடத்துல வந்து புரிஞ்சுக்குவோம். என்ன புரிஞ்சுக்குவோம், அவனுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் வந்து அவனுக்கு பைசா கொடுத்துருக்கும் போல, இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வந்ததுன்னா அதனால் வந்து கொடுப்பாங்க போலதுன்னு நம்மளா நினச்சிக்குவோம். இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக இவனுக்கு அவன் காசு கொடுப்பான் போல, அதனால தான் அவன் நம்மளுக்கு காசு கொடுக்குறான் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்குவோம். புரியுதா? இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாலே ஐம்பது ரூபா கொடுக்குறான், ரிவ்யூ போட்டால் ஐம்பது ரூபா கொடுக்குறான். அப்புறம் என்ன அவன் சொன்னால் ஐயாயிரம் ரூபா போட்டால் பத்தாயிரம் வருது அப்படின்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபா போட்டால் பத்தாயிரம் வரப்போகுது அப்படின்னு நம்பி நம்மளே போட்டுருவோம். இப்படி தான் இந்த ஏமாற்றங்கள் ஆரம்பிக்கிறது. So my V three ads அப்படின்றது இது மாதிரி பல மோசடிகள் ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்திருக்கு, பத்தில் நடந்திருக்கு, பதினாலில் நடந்திருக்கு, இப்போ நம்ம வேலூரில் நடந்திருக்கு, IFS நடந்திருக்கு, Aarudhra நடந்திருக்கு. ஸோ டெக்னாலஜி வளர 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 அதை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி சொகுசு வாழ்க்கை வாழ்கிறதுக்காக, பினாமி பேரில் சொத்து வாங்குறதுக்காக, பல வெளிநாடுகளில் முதலீடு முதலீடு பண்ணுறதுக்காக, ஏமாத்துறதுக்காக நிறைய பேர் இங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களே, இன்றைக்கி தெளிவாக சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, ஐயோ my we three ஆடில் நான் கூட பிஸ்னஸ் இது வந்து சில்வரில் வாங்கியிருக்கேன்னு மூவாயிரம் ரூபா கட்டி அதை மெம்பர்ஷிப் வாங்கினேன், சரி வர வரைக்கும் வரட்டும் வர வரைக்கும் வரட்டும்னு இருந்தீங்கன்னா நீங்கள் போட்ட காசை விட அதிகமாக உங்களால் ஒரு நாள் வாங்க முடியாது. நீங்கள் அதை அதை சம்பாதிக்கிறதுக்குள்ளார நீங்கள் நிறைய பேரை சேர்த்து விட வேண்டியிருக்கும், நீங்கள் வந்து நிறைய காசை கட்ட வேண்டியிருக்கும். உங்கள் ஆசையை தூண்டுவான், உங்கள் மேலே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைப்பான், உங்களை வெளியே போகவே விட மாட்டான், உங்களை காசை அதிகமாக எடுக்க விடவே மாட்டான். உங்களோட டேட்டா ஃபுல்லாக அவங்ககிட்ட இருக்கும். நீ எவ்வளோ போட்டிருக்க, எவ்வளோ எடுத்திருக்க, உனக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நீ எவ்வளோ பேர் சேர்த்து விட்டுருக்க, அது மூலமாக என்ன வருமானம் வந்தது, நீ போய் மாட்டினது இல்லாமல் நிறைய பேரை சேர்த்து விட்டு அவனையும் மாட்ட விட்டு நீ ஏமாந்தது இல்லாமல் அவனையும் ஏமாந்து அவன் உன் சட்டையை பிடிச்சி உன் கழுத்தை பிடிச்சி உன் குறவலை நெரிச்சு இப்படியெல்லாம் நாசமாக போகிறதுக்கு பதிலாக இன்னையோட இது வரைக்கும் விட்டதே போதும், நான் சாமி என்னைய விட்டுருங்க ஆளுன்னு உழைக்கிற வேலையை பாருங்கள். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உழைச்சி சாப்பிட்றது நிற்கும், அதுவே நிற்க மாட்டேங்குது. உழைச்சி சம்பாதிச்சு சம்பளத்தை வீட்டுக்கு கொண்டு போனாங்க, அது வேறு இன்கம் டேக்ஸ் கட்டுன்றான். ஏன்னா வாங்குற எல்லா பொருளுக்கும் நான் டேக்ஸ் கட்டி தான் வாங்குறேன், அப்புறம் எதுக்குள்ள தனியாக நான் சம்பளத்துக்கும் டேக்ஸ் கட்டணும்னு இதை நான் ஏன் கேட்க மாட்டேங்குது. நான் தெளிவாக சொல்கிறேன், இது வரைக்கும் நான் விட்டேன், நிறைய விட்டேன், நான் விட்டதை பிடிச்சிட்டு வெளியே வந்துடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. போன வரைக்கும் மயிரா போச்சுன்னு விட்டுட்டு தயவு செஞ்சு அந்த குழப்பம் பாருங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது மோசடிகளை பற்றி பேசணும், இதை பற்றி பேசுங்க ப்ரோ, இவன் ரொம்ப ப பண்ணுறான், இதெல்லாம் பேசுங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த my we three ஆடில் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன், நாற்பது லட்சம் பேர் அதை சேர்ந்துருக்கான். நாற்பது லட்சம் பேர் கணக்கு போட்டுங்க, நாற்பது லட்சம் பேர் ஒரு நாளைக்கு ஒரு ரூபா அந்த ஆடு இதுக்கு ஏமாந்தாங்கன்னா கூட ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் ரூபா, ஒரு மாதத்துக்கு பன்னெண்டு கோடி ரூபா ஆகுது. இவ்வளவு விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு ரூபா சாதாரணமாக தெரியும். நம்மள மாதிரி வந்து நாற்பது லட்சம் பேர் அதில் ஒரு ரூபா ஏமாந்தாங்கன்னா எவனோ ஒருத்தன் கொழுத்து திங்கிறதுக்கு நம்ம ஏன் உழைச்ச காசு எடுத்துட்டு கொடுக்கணும்? அது ஒரு ரூபாவாக இருக்கட்டும், ஒரு கோடியாக இருக்கட்டும், நம்ம காசை ஏன் அவங்ககிட்ட கொடுக்கணும்? இதை யோசிங்க. தயவு செஞ்சு மக்களே சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுடைய பணம் உங்களுடைய கையில் இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு மதிப்பு மரியாதை, உங்களுக்கு மதிப்பு மரியாதை. நன்றி.